வாழப்பாடி அடுத்த உலக புகழ்பெற்ற முத்துமலை முருகன் கோவில் அருகே உள்ள அரசு நிலத்தில் கனிம வளம் கொள்ளையடித்த திமுக நிர்வாகியை தட்டி கேட்ட இந்து முன்னணி நிர்வாகி தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள உலகில் மிகப்பெரிய முருகன் கோவிலான முத்துமலை முருகன் கோவில் சார்பாக ஏத்தாப்பூர் பேரூராட்சிக்கு வழங்கப்பட்ட நிலத்தில் இருந்து ஜேசிபி மற்றும் டிப்பரை பயன்படுத்தி கனிம வளத்தை சுரண்டி அருகில் இருக்கும் தனது சொந்தமான நிலத்திற்கு ஏத்தாப்பூர் பேரூராட்சியின் திமுக சேர்மன் அன்பழகன் என்பவர் முறைகேடாக மண் அள்ளியதாக கூறப்படுகிறது. இதை அறிந்து வந்த இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் பிரசாந்த், சபரிசெல்வன் மற்றும் செங்குட்டுவன் பெத்தநாயக்கன்பாளையம் தாசில்தாருக்கும் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்து நேரடியாக களத்தில் சென்று அந்த வாகனத்தை சிறைப்பிடித்தனர். இதை அறிந்து வந்த திமுக நிர்வாகி கிட்டு என்கின்ற மணிகண்டன் ஜேசிபி வாகனத்தை சிறைப்பிடித்து வைத்திருந்த இந்து முன்னணியின் மாவட்ட செயலாளர் பிரசாந்தை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். மேலும் கனிம வளம் திருட்டை பற்றி கேள்வி கேட்டால் அனைவரின் மீதும் என் ஜாதி குறித்து தவறாக பேசியதாக பொய் கூறி PCR வழக்கை பதிவு செய்வது என்று மிரட்டியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த இந்து முன்னணி நிர்வாகி பிரசாந்த் பெத்தநாயக்கன்பாளையத்தில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் உதவி சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஏத்தாப்பூர் காவல் நிலையத்தில் தனக்கு ஏற்பட்ட நிலை குறித்து புகார் அளித்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்து வந்த இந்து முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் நேற்று இரவு காவல் நிலையத்தில் திரண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சேலம் கிழக்கு மாவட்ட பாஜக தலைவர் வக்கீல் சண்முகநாதன் காவல் நிலையத்தில் தெரிவித்தார். மேலும் நேற்று இரவு காவல் நிலையத்தில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர், இந்து அமைப்பினர் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது.
வணக்கம். இன்னைக்கு இப்போ இரவு மணி 9:30 மணி ஏத்தாப்பூர் பேரூராட்சியில் இங்கே முத்துமலை முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாயத்துக்கு தானமாக கொடுத்த ஒரு நிலத்துல இருந்து இந்த பஞ்சாயத்தினுடைய பேரூராட்சியினுடைய தலைவர் அவருடைய சொந்த நிலத்துக்கு பொக்லின் வச்சு, டிராக்டர் வச்சு, ஜேசிபி வாகனம் மூலமாக அவங்க மண்ணள்ளிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த வழியாக போன நம்முடைய இந்து முன்னணியினுடைய மாவட்ட செயலாளர் திரு பிரசாந்த் அவர்கள், என்ன அது இதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிறவங்க கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அங்க சம்பந்தப்பட்ட தாசில்தாரு, அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ, அங்கே இருக்கக்கூடிய விஓஓ எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மணல் கடத்தி இது மண் அள்ளிட்டு இருக்கிறாங்க, இது சம்மந்தமாக பர்மிட் வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே தாசில்தார் என்ன பண்ணியிருக்கிறாரு, சம்மந்தப்பட்ட விஓ அசிஸ்டண்ட்டை நான் அனுப்புகிறேங்க, நாங்கள்லாம் வேற ஒரு டியூட்டியில் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த விஓ அசிஸ்டண்ட் வரும்பொழுது அந்த எந்த நிகழ்வுக்கு சம்பந்தமே இல்லாத, எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாத ஒரு நபர், அவர் பேர் மணிகண்டன். அவர் இங்கே வந்து கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏத்தாப்பூர் பேரூராட்சியில் அவரை கிட்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். அதனால ஒரு பெரிய ஒரு பவர் பாயிண்டா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த இடத்துக்கு வராரு. அந்த இடத்துக்கு வந்தோடனே நம்ம சம்பந்தப்பட்ட பிரசாந்த் ஜி கிட்ட கேட்குறாரு, இதை ஏன் நீங்க வந்து கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லை மண் அள்ளிட்டு இருக்கிறாங்க, பர்மிட் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டது இருக்கும்போது இதை கேட்கறதுக்கு நீ யாருன்னு சொல்லி அவர் வந்து ஒரு அமைப்பினுடைய மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது கூட கருத்தில் கொள்ளாம, ஏன்னா அவருக்கு இவருடைய பொறுப்புகள், இவர் என்ன பொறுப்புல இருக்கிறாரு எல்லாமே தெரியும். தெரிஞ்சு அவரை கண்மூடி தடமா உடம்பு கழுத்து
கவுன்சிலர் சொன்னீங்க, எந்த கட்சி சார்ந்தவர் அவரு?
அவர் வந்து திமுக கட்சியை சேர்ந்த இங்க பேரூராட்சியுடைய தலைவர், அவர் பேர் அன்பு செல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் கூட அன்பழகன், அவர் கூட தான் இவர் இருக்கிறதாவும் சொல்லி, இவரும் திமுக தான், இப்ப அடிச்சவரும் திமுக தான்.
இவரும் திமுக தான்.
இவர் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அது இல்லாம உள்ளூர்ல இவங்க செய்துகிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான ஊழல்கள், அது இல்லாம நீங்க அந்த நம்முடைய அந்த அங்க இருக்கிற முத்துமலை முருகன் கோயில்ல அடாவடித்தனமா எல்லா வாகனங்களுக்கும் 50 ரூபா நீங்க வரி வசூல் பண்றது, இது சம்பந்தமான ஒரு ஆர்டிக்கல் கூட இன்னைக்கு காலையில ஒரு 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 பத்திரிகையில வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்குதுங்க. அந்த ஆர்டிக்கல்ல இவங்க இந்த பஞ்சாயத்துல இந்த பேரூராட்சியில என்ன விஷயங்கள்லாம் பண்றாங்களோ அந்த ஆர்டிக்கல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதையெல்லாம் திசை திருப்பணும், இதையெல்லாம் இவங்க தான் பண்ணிருப்பாங்கன்னு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில அந்த மணிகண்டங்கிறவரு பிரசாந்த் மேல கண்மூடித்தனமா தாக்குதலை நடத்தி அவருடைய காதில் இருக்கக்கூடிய ஜவ்வு கிழியும் அளவிற்கு அவரை அரைஞ்சு இது போன்ற ஒரு கொடூர செயலில் அவர் ஈடுபட்டிருக்கிறாரு. நாங்க சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறோம், ஆர்டிஓ கிட்ட புகார் கொடுத்திருக்கிறோம், தாசில்தார் கிட்ட சொல்லியிருக்கிறோம். எல்லாருமே இன்னைக்கு ஸ்பாட் விசிட் பண்ணியிருக்கிறாங்க. நாங்க எங்களுடைய ஆர்கனைசேஷன் சம்பந்தமா நாங்க அவங்க கிட்ட கேட்டுக்கிறது எல்லாமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இரண்டுக்குமே கேட்கறது, நீங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல சம்பந்தப்பட்ட அந்த வாகனம், அந்த ஜேசிபி, டிப்பர் லாரி, இதை ரெண்டையுமே நீங்க சீஸ் பண்ணணும். அதே மாதிரி எங்களை அடித்த மிக கொடூரமா தாக்குதல் நடத்த மணிகண்டன் மீது அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து அவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர்கிட்டையும் நாங்க மேலதிகாரிகிட்டையும் நாங்க பேசிட்டு வந்திருக்கிறோம். இவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். ஒருவேளை இன்கேஸ் அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல இங்க எங்களுடைய அமைப்புகள் சார்பா அடுத்த கட்டமா என்ன விஷயங்கள் பண்ணணும், போராட்டம் உள்ளிட்ட மிக முக்கியமான விஷயங்களை நாங்க கையில் எடுப்போம் என்பது வழக்கறிஞர் சண்முகநாதன், பாஜக சேலம் கிழக்கு.